Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸான நல்ல கிறிஸ்பியான தட்டு வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, 2 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், அதனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன், இதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவு தண்ணியாக இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸை வந்து ஒரு கரண்டியில் எடுத்து இந்த எண்ணெயில் ஊற்றிக்கலாம். நம்ம ஒவ்வொன்றா ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். மாவு வந்து தண்ணியாக இருக்கிறதுனால நம்ம எண்ணெயில் ஊற்றும் போது கொஞ்சம் பெருசாக வரும், அதனால நம்ம வந்து ஒன்றொன்னா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியாக வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நம்மளோட தட்டு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியான தட்டு வடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். டீ போடும்போது இது சாப்பிட்டுட்டே குடிச்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.